பர்வீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, ஊர் எந்த ஊருன்னு தெரியல. அரபி ஏதோ ஃபாண்ட் மாறி இருக்குது. அரபியில் உள்ள லாது வா இரண்டு எழுத்தையும் எவ்வாறு வாசிப்பது? சிலர் ஜாத் ஜ்வா என்றும் வாசிக்கின்றனர், இன்னும் சிலர் லுவாத் லுவா என்று வாசிக்கின்றனர். இதில் எது சரி? அவ்வாறு மாற்றி வாசிப்பது தவறா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த லாது லா லா வளல்லாலின், அதாவது ஒரு புறத்தில் நம்முடைய நாக்கின் இடதுபுறத்தின் மேல் பகுதியை மேல் தாடையில அந்த பல்லுக்கு பக்கத்துல கொண்டு போய் வச்சு உச்சரிக்கிற ஒரு உச்சரிப்பு முறை லாது, சாது லாது, வளல்லால் வளல்லா வளல்லாலின் லாதுங்கிறது. வா தா லா லாங்கிறது ரெண்டு பக்கமும் நம்ம உச்சரிக்கிற நேரத்தில் ரெண்டு கன்னங்களும் அப்படி உப்பி போன மாதிரியான நிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஓசை வா வா. நாக்கின் நுனிக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதியை மேல் தாடையோட கொண்டு சேர்த்து அந்த ரெண்டு புறத்தையும் அப்படியே காற்று வருகிற வகையில் உச்சரிச்சோம்னா அதுதான் வா லாது. லஹரல் லஹரல் ஃபசாது லா லா அப்படிங்கிறது. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, ஜாத் அப்படி உச்சரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில பேர் அப்படி உச்சரிக்கிறாங்க. அவங்க யார் அப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்டால் உருதுக்காரங்க அப்படி உச்சரிப்பாங்க. உருது மொழி பேசுகிறாங்கல்ல, அவங்க உருது மொழியில அரபியில எப்படி அலிஃபா இருக்குதோ அது மாதிரி உருது மொழி எழுத்துக்களும் அரபி மொழி எழுத்துக்களும் அதனுடைய எழுத்து வடிவத்தில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியும் பல எழுத்துக்கள் ஒரே உச்சரிப்பிலையும் வரும். அதுல இந்த லாது வாங்கிற அந்த உச்சரிப்பை உருதுல ஜாதுங்கிற இஸ்துங்கிற அந்த சவுண்டில் அவங்க அது உருதுக்குள்ள சவுண்டு. எழுதுறது இப்படி லாது அந்த வடிவத்தில் இருக்கும். ஆனால் உச்சரிக்கிற பொழுது is sound வரும், அது உருது. இல் லா அந்த சவுண்டு வரும், அது அரபி. இப்போ நாம அரபியில தான் குரான் வச்சிருக்கோமே தவிர உருதுல வைக்கல. ஆனா உருதை படிச்சு உருது மொழியில பேசி உருது எழுத்தாகவே புரிந்து கொண்டிருக்கிற அவங்க இந்த எழுத்தை பார்த்துட்டு இதை வலசாலின் வலல்லாலின் என்பது வலசாலின் அப்படியெல்லாம் உச்சரிக்கிறாங்க. இது சரியான உச்சரிப்பு இல்லை, இது அரபிக்குரிய உச்சரிப்பு அல்ல, இது உருது மொழி பேசுகிற உருது எழுத்துக்குரிய உச்சரிப்பு, இது தவறான உச்சரிப்பு. இப்படி நாம உச்சரிக்க கூடாது. ஒருவேளை ஒருத்தருக்கு அந்த அரபி மொழி உச்சரிப்பு வரல, வளல்லாலின் வரல, லஹர வரல, லா வரல, அப்படி வராம அவர் is is sound அப்படி வந்துச்சுன்னா அது தவறாகாது. ஆனால் வருகுது, ஆனாலும் அவர் வந்து இப்படி மாத்தி இதை பத்தி தெரியாம அறியாம அல்லது வேணும்னே இப்படிதான் உச்சரிக்கணுங்கிற மாதிரி உச்சரிச்சாருன்னா அது தப்பா போயிடும். அவருக்கு உச்சரிக்க வரலைன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் இயலாத ஒன்றை வந்து கேள்வி கேட்க மாட்டான், குற்றமும் பிடிக்க மாட்டான்.